ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் காந்தி சிலை அருகே வாலாஜா ஜீவன் லைஃப் கேர் மருத்துவமனை சார்பில் உலக எய்ட்ஸ் தினம் முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி ஜீவன் லைஃப் கேர் மருத்துவமனை நிறுவனர் மருத்துவர் அர்ச்சுதன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நகராட்சி துணைத் தலைவர் பழனி, நகராட்சி ஆணையர் சீனிவாசன் ஆகியோர் பங்கேற்று உலக எய்ட்ஸ் தின விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். தனியார் கல்லூரியின் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள், ஜீவன் லைஃப் கேர் மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வு கோஷங்கள் எழுப்பினார்கள். காந்தி சிலை அருகே துவங்கிய பேரணி அண்ணா சிலை, அரசு மருத்துவமனை வழியாக பேருந்து நிலையம் நிறைவு பெற்றது. பேரணியில் நகராட்சி கவுன்சிலர் அன்பரசு, ஜீவன் லைஃப் கேர் மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள், தனியார் கல்லூரியின் மாணவர்கள் கலந்து கொண்டனர்.